அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடியது, வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுன்னு கூட சொல்லலாம். இன்று பார்த்தீங்கன்னா, அதாவது 2/2/2025 இன்று வசந்த பஞ்சமிங்க. ரொம்ப ரொம்பவும் அற்புதமான நாள். ஞாயிற்றுக்கிழமையில் வந்திருக்கிறது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் கிடையாது, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு தேவதைக்குரிய நாள். 2 என்ற சேர்க்கை இந்த நாளில் அதிகப்படியாக வந்திருக்கு. ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக தொடர்ந்து வர்றதை தான் நம்ம தேவதைக்குரிய நாள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இத்தனை சிறப்பு அம்சம் பொருந்திய இந்த நாளில் இந்த ஒரு இலை உங்களுக்கு கிடைச்சிதுன்னா அந்த இலையில உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதி மஞ்சளில் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வைக்கும்போது நிச்சயமாக இதுவரைக்குமே உங்களுடைய அதிர்ஷ்டங்கள் மூடி கிடந்தாலும் அதை திறக்கக்கூடிய ஒரு சாவியாக இது உங்களுக்கு செயல்பட ஆரம்பிக்கும். நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தையும் வருடம் முழுவதும் பணவரவையும் ஏற்படுத்தி தரக்கூடியது. அதாவது இதுவரைக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னாலும் இதை நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலியமாக நல்ல ஒரு பணவரவையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களால் இன்றைய தினத்தில் பூஜை செய்ய முடிஞ்சாலும் இதை தாராளமாக செய்யலாம். பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருந்தாலும் இதை தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். அதே போல் இன்றைய நாள் பார்த்திங்கன்னா வசந்த பஞ்சமி, அதாவது சரஸ்வதி தேவியின் அருளை பெறுவதற்கான மிகவும் சிறப்பான ஒரு நாள் அப்படின்றது இந்த வசந்த பஞ்சமி. வசந்த பஞ்சமி பார்த்திங்கன்னா தை மாதத்தில் வரக்கூடிய மிகவும் முக்கியமான நாளுங்க. மாதந்தோறும் 2 பஞ்சமி வரும் இல்லையா, அதே போல் தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வசந்த பஞ்சமி நம்மளுடைய வாழ்க்கையில வசந்தத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பஞ்சமின்னு கூட சொல்லலாங்க. அதே போல சரஸ்வதி ஜெயந்தி, சரஸ்வதி தாயாருக்குரிய நாள் இந்த வசந்த பஞ்சமி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பஞ்சமி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2ஆம் தேதி பகல் 12:30 மணிக்கு துவங்கி பிப்ரவரி 3 நாளைக்கு காலை 10:12 மணி வரை இந்த பஞ்சமி இருக்குங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்ந்த நிலை, உயர் பதவி, தலைமை பதவி, அரசு வேலை, இது அனைத்தும் நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தான். இந்த சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் இந்த பஞ்சமி திதியும் இணைந்து வர்றது ரொம்ப ரொம்பவும் கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. இப்போ குழந்தைங்க எல்லாம் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, 12th 10th exam எல்லாம் எழுதுறாங்க. இவங்க வந்து நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கும் செம்டம் எடுக்கிறதுக்கும் இந்த நாள் சிறந்த நாளாக இருக்குங்க. அதனால் இன்று இரவுக்குள்ளே குழந்தைகளுடைய அவங்க படிக்கக்கூடிய புக்ஸு, அவங்க நோட்டு, பேனா இது எல்லாத்தையுமே எடுத்து பூஜை ரூமில் சரஸ்வதி தாயாருக்கு முன்னாடி வச்சு அவங்கள மனதார பிரார்த்தனை பண்ண சொல்லுங்கள். அதே போல் குழந்தைகள் வந்து பயன்படுத்தக்கூடிய பென் இருக்க பாருங்கள், அவங்க எழுதக்கூடிய பென், எக்ஸாமுக்கு எழுதக்கூடிய பெண்ணையுமே இன்றைய தினத்தில் சரஸ்வதி தாயாருடைய பாதத்தில் வைக்கலாம். அதே போல் சரஸ்வதி தாயாருக்குரிய பீஜ மந்திரம் அப்படின்ற பீஜ மந்திரத்தை நோட்டில் வந்து க்ரீன் கலர் பென்னு இல்லைன்னா ரெட் கலர் பென்னால் நோட்டில் பென்னில் இது போல் நீங்கள் எழுதி வைக்கலாம். இப்படி எழுதும்போதும் நிச்சயமாக குழந்தைகளுடைய கல்வி திறன் மேம்படும். அது மட்டும் கிடையாதுங்க, வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியது. அதனால் மறக்காமல் இதை செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இன்று வசந்த பஞ்சமி என்று வராகி அன்னைக்கு மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிவித்து, அதே போல் நீங்களும் பூஜை செய்கிற அனைவருமே பூஜை செய்ய முடியாவிட்டாலும் முழுவதும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிந்து இருக்கும்போது நல்ல ஒரு வசந்த காலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு செல்வ செழிப்பான ஒரு வளங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் வராகி அம்மாவுக்கும் சரிங்க, நம்ம பூஜை ரூமில் இன்று நெய்வேத்தியமாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய நெய்வேத்தியத்தை நீங்கள் பிரசாதமாக படைக்கும்போது நல்ல ஒரு செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இன்று நம்ம தெய்வங்களுக்கு வைக்கக்கூடிய பூக்களின் நிறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை மாலையாகவோ இல்லை ஒரு பூ கிடைச்சாலும் வராகி அம்மாவுக்கும் சரஸ்வதி தாயாருக்கு, அதுபோல் பூஜை ரூமில் இருக்கிற மற்ற தெய்வத்திற்கும் மஞ்சள் நிறத்தில் பூக்கள் நம்ம சாற்றும் போது நல்ல ஒரு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதே போல் இன்று இரவு 12 மணிக்குள்ளே ஒரு சுத்தமான ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சிக்கோங்க. அந்த தண்ணீரில் மஞ்சள் தூள் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த மஞ்சள் தூளை அந்த தண்ணீரில் கலந்து அந்த தண்ணீரை பூஜை ரூமில் நீங்கள் வச்சிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் அங்கேயே இருக்கட்டும். ஒரு 12 மணிக்குள்ளே அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் வீடு முழுவதும் நீங்கள் தெளிங்க. இப்படி தெளிப்பதின் மூலமாக நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய பகவானுடைய அருளும் விஷ்ணு பகவானுடைய பேரருளும் வராகி அன்னையுடைய ஆசீர்வாதமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். இதை மறக்காமல் செய்யுங்க. அதே போல் இன்று வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, பூஜை பண்ண முடிந்தாலும் பூஜை பண்ண முடியாவிட்டாலும் உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றணும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் முழுவதும் நீங்கணும், நல்ல ஒரு பணவரவும் அதிர்ஷ்டமும் உங்களுக்கு ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. இன்று பார்த்தீங்கன்னா வசந்த பஞ்சமி. இந்த வசந்த பஞ்சமி அன்று நம்மளுடைய வாழ்நாள் முழுவதும் வசந்தமாக, அதாவது மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் செல்வ செழிப்போடும் பணவரவோடும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அதாவது உங்களுடைய பிறந்த மாதம் தேதியை வந்து இந்த இலையில எழுதி மஞ்சளுக்குள்ளே நீங்கள் மறைச்சி வைக்கும்போது நிச்சயமாக திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல ஒரு வசந்தமான வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்ட கதவுகள் மூடி இருந்தாலும் இதை செய்வதன் மூலமாக உங்களுடைய அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய இந்த இலை கிடச்சிதுன்னா பாருங்கள், அதாவது அது என்ன இலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனை ஓலை இருக்குது பாருங்கள். அந்த பனை ஓலை கிடச்சிதுன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சப்போஸ் அந்த பனை ஓலை கிடச்சிதுன்னா எழுதுங்க, அது கிடைக்காத பட்சத்தில் பிரியாணி இலை எடுத்துக்கலாம். பனை ஓலை கிடைக்கிறவங்கெல்லாம் பனை ஓலையை சின்னதாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எழுதணும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா டேட்டு பார்த்தீங்கன்னா 15, மாதம் பார்த்தீங்கன்னா 8வது மாதம் 2010 நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இதுதான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்னா அதில் இருக்கிற ஃபுல் ஸ்டாப்பு அது மாதிரி எதுவுமே வைக்காமல் 15/08/2010 இப்போ நான் எப்படி எழுதியிருக்கனோ அதே போல் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வந்து பண ஓலையில் எழுதி இதை இரண்டு கைகளையுமே நீங்கள் வச்சு மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற இதுவரைக்கும் இருந்த துரதிருஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் பணவரவையும் கண்டிப்பாக எனக்கு ஏற்படுத்தி தருமாறு உங்களுடைய குலதெய்வத்திடமும் இஷ்ட தெய்வத்திடமும் சரஸ்வதி தாயாரிடமும் பிரபஞ்சத்திடமும் வேண்டி இதை என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு பவுலில், அதாவது எந்த ஒரு பவுலாக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், இல்லை கண்ணாடியால் ஆனது, சில்வர், இது போல் எந்த ஒரு பவுலாக இருந்தாலும் சரி, கிண்ணமாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சோண்டு, அதாவது இந்த இலை மறையிற அளவுக்கு மஞ்சளை நிரப்பி அந்த மஞ்சளுக்குள்ளே இந்த இலையை நீங்கள் வச்சு அதை பூஜை ரூமில் வச்சுடுங்க. வேறு எதுவும் நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அதை மாற்றணும் அப்படின்னு எதுவுமே அவசியம் கிடையாதுங்க. ஏதாவது பூஜை ரூமில் சரஸ்வதி தாயார் இல்லைன்னா வராகி அன்னையுடைய பாதத்தில் வச்சுடுங்க. இன்று முழுவதும் அது அவங்களுடைய பாதத்திலே இருக்கட்டும். நாளைக்கு காலையில் குளித்து முடிச்சுட்டு அந்த மஞ்சத்தூளோட இந்த இலையும் சேர்த்து ஒரு துணியில், மஞ்சள் துணி இல்லைன்னா ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில் இதை வந்து ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் காசு வைக்கக்கூடிய இடம் இல்லைன்னா உங்களுடைய கல்லாப்பெட்டியில் இது போல் நீங்கள் வச்சுடுங்க. அதை மாற்றணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் உங்களுக்கு வந்து அந்த பண ஓலை கிடைக்கலனா இதை வந்து பிரியாணி இலையில நான் சொன்ன மெத்தடில் எழுதி மஞ்சளில் மறைச்சி வைங்க. அதை வந்து மறுநாள் ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. அது வந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது. அதில் ஏதாவது வண்டு அது போல் வந்துடுச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஓடுற தண்ணியில் விட்டலாம். முதல் முதல்ல இன்றைய தினத்தில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்போஸ் சில பேருக்கு டேட் ஆஃப் பர்த்து தெரியாது, மாதம் தெரியாது, வருஷம் தெரியும். இதில் எது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அதையுமே நீங்கள் எழுதி அந்த பிரியாணி இலை இல்லைன்னா பனை ஓலையில் எழுதி மஞ்சளுக்கு அடியில் நீங்கள் மறைச்சி வைங்க. நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக நீங்கள் காணலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றி தரக்கூடியது. இதை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.